வணக்கம். Madurai P N T Nagar main road, Thabal Thanthi Nagar bus ஸ்டாப்புக்கும் ஆப்போசிட்டில் பாமா நகர் ஒன்றாவது தெரு. மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தொலைவில், பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் பாமா நகர் ஒன்றாவது தெரு, மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தொலைவில் மேற்கு பார்த்த பிளாட்டு ஏழே கால் சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டுக்கு அடுத்து உள்ள பிளாட்டு இந்த மரமாக தெரியுதுல இந்த இடம்தான். மொத்தம் பிளாட் சைஸு அறுபத்தி நாலுக்கு முப்பத்தி முப்பது அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. அந்த மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தொலைவில் மூணாவது லெஃப்ட்டு திரும்பினதும் கார்னருக்கு அடுத்த பிளாட்டு மேற்கு பார்த்தது, முப்பது அடி ரோடு, அறுபத்தி நாலுக்கு முப்பத்தி ஏழு பிளாட் சைஸு. ஒரு சென்ட் ரேட்டு பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. மேலே குறைச்சி பேசலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.